அன்பு நேயர்களே, இந்த காணொலியில் பார்க்கும்போது இன்னொரு மருத்துவ சாதனமான ஒம்ரான்/Omron NE-C106 காற்றமுக்கி தெளிமருந்து கருவி. இது போன்ற சாதனங்கள் காரணம் அறியா நுரையீரல் அழற்சி, அதாவது இடியோபதிக் பல்மனரி ஃபைப்ரோசிஸ் IPF, நாள்பட்ட நுரையீரல் அடைப்பு நோய், அதாவது chronic obstructive pulmonary disease COPD, சளி சம்பந்தமான நோய்கள், மூச்சு சம்பந்தமான கோளாறுகள் மற்றும் இதர சிகிச்சைகளுக்காக பயன்படுத்தப்படுகிறது. இந்த காணொலியில் இந்த சாதனத்தை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை பார்ப்போம். குறிப்பிட்ட சிகிச்சைகளுக்கு உங்கள் மருத்துவர் ஆலோசனை இப்படியே மாறுபடக்கூடும். இப்பொழுது சாதனத்தின் அட்டை பெட்டியை பிரித்துள்ளோம். இதன் அடக்கங்களை வெளியே எடுத்துக்கொள்கிறோம். இப்பொழுது விலாவரியான தொழில்நுட்ப தரவு திரையில் காட்டப்படுகிறது. இப்பொழுது சாதனத்தின் கையேட்டினை விலாவரியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த சாதனத்துடன் வந்த உத்தரவாத பிரசுரத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இந்த சாதனத்துடன் வந்த சிகிச்சை மருந்து தொட்டியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அட்டை பெட்டியில் சீவாளி மற்றும் முகமுடி உள்ளன. சீவாளியானது சிகிச்சை மருந்து தொட்டியுடன் இவ்வாறு பொருத்தப்படுகிறது. இந்த சீவாளியை வைத்து வாய் மூலம் தெளிமருந்தை உட்கொள்ள இயலும். இதே போன்று முகமுடி இவ்வாறு சிகிச்சை மருந்து தொட்டியில் பொருத்தப்படுகிறது. முகமுடி மூலம் மூக்கு சுவாசம் மூலம் தெளிமருந்தை உட்கொள்ள இயலும்.
காற்று தூம்பானது தெளிமருந்து கருவி சாதனம் மற்றும் சிகிச்சை மருந்து தொட்டி ஆகியவற்றிற்கு இடையே இணைக்கப்படுகிறது. இனி தெளிமருந்தானது சிகிச்சை மருந்து தொட்டியில் ஊற்றப்படுகிறது. சிகிச்சை மருந்து தொட்டிக்கும் தெளிமருந்து கருவிக்கும் இடையே காற்று தூம்பானது இணைக்கப்படுகிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வட்ட பஞ்சு காகிதமானது தெளிமருந்து கருவி வடிப்பியாகும். இது பிறகு எவ்வாறு மாற்றுவது என்பதை பார்ப்போம். சாதனத்துடன் இரண்டு ஒம்ரான் அசல் வடிப்பிகள் வருகின்றன. இந்த காணொலியை தொகுக்கும் நேரத்தில் இந்த மாற்று அசல் ஒம்ரான் வடிப்பியானது எங்கும் கிடைக்கவில்லை. அதற்கு மாறாக அமேசானில் வேறு இன்னொரு வடிப்பியை அறிவித்துள்ளோம். இனி மின்வடம் மின்சார தாங்கு குழியில் இணைக்கப்படுகிறது. இந்த தெளிமருந்து கருவி சாதனத்துடன் ஒரு மின் நிகழ்வு விசை தரப்பட்டுள்ளது. ஏற்றியவுடன் தெளிமருந்து ஆவி சுரக்க துவங்கும். மருத்துவ வாடிக்கையாளர் தெளிசுவாசம் முடித்த பிறகு சாதனத்தை மின் அகற்றிவிட்டு மின் துண்டிக்கவும். தெளிசுவாசமானது படுத்த நிலையிலும் வழங்க இயலும். தெளிசுவாச சிகிச்சை முடிந்த பிறகு சிகிச்சை மருந்து தொட்டியும் முகமுடியும் அல்லது சீவாளியும் ஓடும் வெந்நீரில் நன்றாக அலம்பிவிட வேண்டும்.
இந்த சாதனத்தின் வடிப்பியானது அவ்வப்போது மாற்றப்பட வேண்டும். குறிப்பாக வடிப்பியை பார்த்து அது கருப்பாக இருந்தால் கண்டிப்பாக அது மாற்றப்பட வேண்டும். இப்பொழுது எவ்வாறு மாற்றுவது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். பழைய வடிப்பியை அகற்றிவிட்டு புதிதாக ஒரு வடிப்பியை இடுகிறோம். முன்பு சொன்னது போல் ஒம்ரானின் அசல் வடிப்பியானது கிடைக்கவில்லை. அதற்கு மாறாக அமேசான் இணையதளத்திலிருந்து வேறு ஒரு வடிப்பியை தருவித்தோம். அதை தான் இந்த சாதனத்தில் இடுகிறோம். புதிதாக தருவிக்கப்பட்ட வடிப்பியானது அசல் வடிப்பியை விட சற்று ஒல்லியாக உள்ளது. எனவே
இரண்டு புதிய வடிப்பிகளை
ஒன்று மேல் ஒன்று வைத்து மாற்றுகிறோம். அடையாளத்திற்காக பழைய அசல் வடிப்பியை நாங்கள் தக்க வைத்துள்ளோம். இது எதிர்காலத்தில் வடிப்பியை மாற்றுவதற்கு ஒரு அடையாளமாக அமையும். இந்த காணொலியை பிடித்திருந்தால் விருப்பம் அளிக்கவும், பின்தொடரவும், பகிர்ந்து கொள்ளவும். இதை செய்வதனால் கூகுள் படித்தீர்வுகளில் இந்த காணொலி முன்னிலைப்படுத்தப்படும். இந்த தகவல் பல பேருக்கு போய் சேரும். பல்லுயிர் காப்போம். உங்கள் நேரத்திற்கு நன்றி.